ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் R. Keerthana life style channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா நெல்லிக்காய் பொடி. நெல்லிக்காய் பொடி எப்படி செய்ய போகிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். உங்கள் குழந்தைங்க நெல்லிக்காய் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க நிறைய சாப்பிடுவாங்க. நெல்லிக்காயில் இருக்க பெனிஃபிட்ஸ் என்னென்னா, தினமும் ஒரு நெல்லிக்காய் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு சக்திக்கு இங்கிலீஷ் என்னன்னா இம்யூனிட்டி பவர். நம்ம உடம்பில் ஒரு செல் இருக்குது, ஏதோ நோய் வந்தால் ஃபைட் பண்ணுறதுக்கு, அதுக்காக தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு சளி வருது. என்ன அந்த செல்லுனா டபிள்யூபிசி. டபிள்யூபிசியோட ஃபுல் ஃபார்ம் என்னென்னா white blood corpuscles or white blood cells. தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும், அப்புறம் முடியும் நல்லா கருமையாக இருக்கும். நெல்லிக்காய் இட்லி பொடியை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: சுக்கு, மல்லி, எள்ளு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், அஞ்சு காஞ்ச மிளகாய், துருவன நெல்லிக்காய், ஒரு கப் அளவு உளுத்தம்பருப்பு, கடலைப்பயிர். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி, ஏன் நல்லெண்ணெய் ஊற்றுறேன்னா அப்போ தான் நெல்லிக்காய் பொடிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க நெல்லிக்காயை சேர்க்க போகிறோம். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடணும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன் மிக்ஸ் பண்ணுறோன்னா அப்போ தான் இதில் இருக்க ஈரத்தன்மைலாம் போகும். இப்போ நெல்லிக்காயெலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நெல்லிக்காய் தட்டில் ஆறட்டும். அதுக்குள்ளே அதே கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அஞ்சு காஞ்ச மிளகாய் இதில் போடணும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உளுத்தம் பருப்பை போடணும். ஒரு கப் உளுத்தம் பருப்பு. இது எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கடலை பயிரை இதை கூட சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு கப் அளவு கருவேப்பிலை, அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லியை இது கூட சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சுக்கையும் இது கூட சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ அதுக்கப்புறமா நம்ம துருவி வறுத்து வச்சுருக்க நெல்லிக்காவை இது கூட சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா இது கூட நம்ம எள்ளு சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வைக்கணும்.
இது எல்லாம் பிளேட்டில் ஆறட்டும். சுக்கை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க முடியாது, அதனால சுக்கை நம்ம இப்போ இடிச்சிக்கலாம். பிளேட்டில் ஆறிடுச்சு. இப்போ நாம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்ற போகிறோம். அவ்வளோதான், சட்டுன்னு செய்யக்கூடிய நெல்லிக்காய் பொடி ரெடி. நானும் என் தம்பியும் நெல்லிக்காவே சாப்பிட மாட்டோம். ஆனால் எங்கள் அம்மா இந்த மாதிரி செஞ்சு தந்ததுனால நாங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்றோம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம நெல்லிக்காய் இட்லி பொடியை நம்ம இட்லி கூட சாப்பிட்றோம். Please subscribe my channel and click the bell icon. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் friends. Bye bye from R Keerthana.